எல்லாருக்குமே வணக்கம். பதிமூன்று நாட்களாக தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அமைதியான வழியில நடைபெற்று வந்தது. இன்னைக்கு காலையில மனுதாரர் ஒருத்தவங்களை போலீஸ் தரப்புல இருந்து செட் பண்ணி வழக்கு வந்து உயர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு இப்போ அந்த வழக்கு பதினோராவது ஐட்டமா சிஜே பெஞ்சுக்கு முன்னாடி வந்தது. அந்த வழக்கின் போது நம்மளுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் சங்கரசுப்பு ஐயா வந்து அவருடைய வாதத்தை முழுமையா முன்வைக்க முடியாம அதை முயற்சி பண்ணாரு. முன்வைக்கிறதுக்கு ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நாங்க வந்து ஹியர் பண்ண வேண்டியவங்க, எங்களுடைய தரப்பு நியாயத்தை நாங்க வைக்க வேண்டியது இருக்கு. ஆர்டர் இன்னும் பாஸ் பண்ணப்படல, நோட்டீஸ் தான் இஷ்யூ பண்ணிருக்காங்க. அந்த நோட்டீஸ்க்கு நானும் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டின்றனால அதை ஹியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் கூட லீகலா பெர்மிஷன் வாங்கல அப்படின்றதுனால சிஜே வந்து அந்த வழக்கை அவங்களுக்கு ஃபேவரா வந்து முடிச்சு விட்டாங்க, அப்புறப்படுத்தணும்னு சொல்லி. அதன் பிறகு நாம ஃபார்ட்டி ஃபிஃப்த் கோர்ட்ல ஃபார்ட்டி சிக்ஸ்த் ஐட்டமா நம்மளுடைய வழக்கு வந்தது. அது ரெசல்யூஷனை குவாஷ் பண்ணக்கூடிய வழக்கு. அந்த வழக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆர்டர் ரிசர்வ்டு, ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணப்பட்டது. ஆர்டர் ரிசர்வ் இருக்கு. இப்போ இன்னும் ஆர்டர் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படல. இந்த நேரத்துல இங்க ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள், தொழிலாளிகள், அவர்களுக்கு ஆதரவான வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் இதர ஜனநாயக அமைப்புகள் எல்லாருமே இங்க ஒன்னா கூடியிருக்கிறோம். இதே நேரத்துல ஃபுல் ஃபோர்ஸ்ல காலையில அந்த ஆர்டர் வந்ததுல இருந்து காவல்துறை தரப்புல எல்லாருமே இறங்கி இங்க நின்றுட்டு இருக்காங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே வந்து கலைஞ்சு போகலனாக்கா கைது பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. சட்டப்படியான நடவடிக்கை தான் அவங்களதும். இருந்தாலும் கூட தொழிலாளிகளும் சங்கமும் இந்த இடத்துல இருந்து நாங்க வெளியே போக மாட்டோம், ஒருவேளை அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் மீண்டும் இதயத்துக்கு வந்து திரும்புவோம் அப்படின்ற ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க. கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய நிலைப்பாடு மாறாது, நாங்கள் அதுல உறுதியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடமே பாத்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போயிருக்குது. இந்த சென்ட்ரல் பக்கத்துல இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் வாசல்ல இந்த இடமே மொத்தமா ஸ்தம்பிச்சிருக்குது. ஈவன் வந்து தொழிலாளிகளுடைய எண்ணிக்கையை விட அதிக அளவுல காவல்துறையினர் வந்து இங்க பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இது உளவியல் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினாலும் கூட தொழிலாளிகள் அதே ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. அவர்களுக்கு ஆதரவா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், அமைப்புகள், கட்சிகள் அனைவரும் இந்த விஷயத்துக்கு நீங்க துணை புரியணும். இந்த கோரிக்கை வெல்வதற்கு நீங்க துணை புரியணும். அதற்காக நாங்களும் இந்த நேரத்துல கூட நிக்கிறோம். நீங்களும் கூட நில்லுங்க. நன்றி.